தனியா விடுறதுக்கு எங்களுக்கு சரியான பயம்.
என்ன பயம்? என்ன பயம்?
எனக்கு ஒரு அம்மா மாறி எங்க உறங்கி விட்டா
உங்களை நேசிப்பது போல பிறரையும் நேசி என்று சொல்லியிருக்கார்.
நேசி
அப்ப எங்க நாங்க யூனிஃபார்மோட என்னை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சிரா கொஞ்சிரா கொஞ்சிட்டு விடுறாள்.
சொல்லி சொன்னா அந்த அப்ப இருக்கிற மோர் ரியாக்ஷன் எல்லாம் வேறுபட்டுரும். சந்தோஷமா வலிக்கிறதோ போறதோ. அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் தாரணி. அம்மா.
நான் அம்மா
நான் அம்மா. அப்படி எல்லாம் தெரியாத நீங்க அம்மாண்டு.
அம்மா தானே. ம்
இப்ப பாத்தீங்கன்னா நான் அம்மான்னு சொல்லிட்டேன். என்ன ஓகே, நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா வேற எங்கேயும் இல்ல, எங்கட வீட்டை தான் நாங்க நிக்கிறோம்.
சரி.
என்ன அப்ப என்ன மாதிரி முகம் இல்லாம சரியான வாட்ட மாதிரி கிடக்கு.
ம். தெரியாதே, வெளியில போய் வந்தது. களைப்புகள், வெயில் நல்லா சுட்டுட்டுது.
இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த வெளியில இப்ப எங்கேயும் வெளிக்கிட போறோம்னு சொல்லி சொன்னா அந்த அப்ப இருக்கிற மோர் ரியாக்ஷன் எல்லாம் வேறுபட்டுரும்.
ம்
சந்தோஷமா வலிக்கிறதோ போறதோ. அதே இது அங்க போயிட்டு வீட்டுக்கு வந்தா டக்குன்னு என்ன சொல்றது, அம்மா எனக்கு இயலாது, உடம்பெல்லாம் முறிக்குது.
ம்
ஏன்னாம்மா
ம்
என்ன செய்யறது?
வலிக்கிடே கோரிது வீட்டை வந்தா போறவங்க.
வலிக்கிறதுக்கு தெரியாது, அவ பெரிய சந்தோஷம்தான்.
இல்ல, வெளிக்கிடைக்க வந்து உண்மையிலேயே அது ஒரு கன நாளைக்கு அப்புறம் அந்த இடத்த போறோம். அப்ப அந்த ஒரு சந்தோஷத்துல வெளிக்கிட்டுட்டேன். உண்மையிலே எனக்கு ஏழாது தானே. முதல் நாளே கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்னு பேனடோல் எல்லாம் போட்டுட்டு தான் போனேன். நான் என்னத்துக்காக அப்படி போன காரணம், எங்களோட அம்மா தங்கச்சியை பார்த்து சரியா கன நாளா போயிட்டுது.
ம் ம்
அப்ப அம்மா நடுகரம் போகணும் போகணும்னு சொல்லுவா. நாங்களும் ஏதோ ஒரு சாட்டு சொல்லி வேலைக்கு போகிறோம், அப்படி இப்படி லீவ் எடுக்க இல்லாதுன்னு சொல்லி சொல்லி பார்த்தேன். கடைசி அம்மா பிடியா நின்றுட்டா, நீங்கள் விராட்டி நான் தனியாகவே போகிறேன் பஸ்ஸுலேன்னுட்டா.
ம்
அதுதானே.
அப்போ இதுக்கு பிறகும் நான் போகாமல் இருக்கிறது அது எனக்கு அது அழகு இல்லையென்று எனக்கு தெரிஞ்சிட்டுது.
ம்
அப்போ அதுக்கு பிறகுதான் நான் லீவை போட்டுட்டு அம்மாவை நேற்று கூட்டிக் கொண்டு போனோம் அம்மா தங்கச்சியை காட்டுறதுக்கு நம்மா.
அது என்ன காரணம் சொல்லுங்க அப்ப.
ம்
ம்.
எங்களோட அம்மாவை தனியா விடுறதுக்கு எங்களுக்கு சரியான பயம்.
என்ன பயம்? என்ன பயம்?
எனக்கு ஒரு அம்மா மாறி எங்க உறங்கி விட்டா
அப்புறம் அம்மா சித்தி விட்ட போறேன்னு எங்க போறவங்க இடத்துல இறங்கினா அப்புறம்
அது கிளிநொச்சி போறேன்னு அப்புறம் வவுனியா போறேன்னு
இடம்
பவுனி.
இடம் தெரியாம மாறி இறக்கி விட்டா பாவம் தானே.
தெரியாம இறங்கி ஒன்று பயம்.
என்ன
ம்
அதுதான்
அப்ப எங்களுக்கு மெயின் பிரச்சனை வந்து எங்கேயும் மாறி இறங்கிடுவான பயத்திலே அக்கா லீவ் எடுத்துட்டு
பயத்துல.
ம்
அம்மா கூட்டிட்டு போயிட்டா. என்ன
நாங்கள் போய் மேடம் அம்மா தனியாக விடுறேன் தானே. எங்கே போனாலும் அம்மாவோட நாங்கள் போய் வரோம்.
உண்மையாதான்.
நாங்களே என்ன கூடுதலாக நானும் தான் அம்மாவை கூட்டி கொண்டு போகிறதுமே என்ன.
ம்
ருசேனி ஏதோ ஒரு சாட்டை சொல்லி நைஸாக மாறிடுவா.
எனக்கு சாப்பிட்ட ஒண்ணுமே இல்லை. எங்க ரெண்டு பிள்ளைகளையும் பார்த்தா நானே கூட்டி கொண்டு போவேன். அக்கள் அதை பாக்குற பஞ்சியிலே தான் வலிக்கிறது. உங்களோட பிள்ளைய பாக்குறதுக்கு நானே அம்மாவை கூட்டிட்டு போயிடுவேன். என்ன இல்லாட்டி நானும் போவேன் தான்.
கட்டாயம் உண்மையான கதை.
எனக்கு மாசம் தானே போறதுக்கு.
அதோட அவளுக்கு சரியா எனக்கு வருத்தம் இருந்ததில்லை, இயலாமல் இருந்தவ. அப்போ இப்போ இந்த வருத்தம் வந்து அவ சும்மா உடம்பு நிலை சரியில்லாமல் வந்து 2-3 மாதமாக இருந்தது.
ம்.
அதோட அவட மகள் ஒரு ஆள் பெரிய பிள்ளை ஆயிட்டா. அப்போ அவ அதுவும் அறிவிச்சு 2-3 மாத கணக்காயிட்டு போக இல்லை.
ஆமா ஆமா.
வருத்தம், தாய்க்கு வருத்தம், தங்கச்சிக்கு வருத்தம்னு சொன்னது அதையும் கேட்டு தான் நான் திடீரென்று தான் இந்த பயணம் போகக்கூடிய அந்த என்ன காரணம்டா, நான் 10ஆம் தேதி பிறகு போகிறேன்னு சொல்லிட்டா இன்னொரு தங்கச்சியோட நான் கதைச்சேனா.
ம்.
பின்ன அவவும் சொன்னா, அக்கா நீங்கள் போவைக்கல என்னையும் சொல்லுங்க நான் வாரேன்ண்டு. நானும் ஓமன்று சொல்லிட்டேன். பிறகு திரும்ப கேள்விப்பட்டேன்னா தாரணியை கேட்டேன், தாரணி என்ன 10ஆம் தேதி போகும்போதுக்கு இல்லாமா 10ஆம் தேதி எனக்கு ஒரு அலுவல் ஒன்று கிடக்கு, நான் வரையில்லை, நீங்கள் உங்களோட நெச்ச மூப்புக்கு நீங்கள் கூப்பிட்டா என்னன்னாக்கா நான் சொன்னேன் இங்கே வாங்க, உங்களுக்கு வர விருப்பம் இல்லாட்டா விடு, நான் தனியே போகிறேன் என்று சொல்லவும் முன்ன சண்டை பிடிச்சி கொண்டுட்டா.
ஓ.
சரி அம்மா தனியாக விட்டா, அம்மா ஒரு நெல்லியடி அங்கே இமையான் என்று சொல்லி இடத்துக்கு அக்காண்ட வீட்டுக்கு வெளிக்கிட்டு போக சரியான மழை காற்று. அப்போ எனக்கு அந்த மழை இருட்டுக்குற பின்னேற 6 மணி இருட்டாக போயிட்டுது. இறங்க வழி தெரியாமல் நான் போய் வல்லையில் போய் இறங்கிட்டேன்.
அதான் பயம் எங்களுக்கு.
வல்லையில் இறங்கினா நான் யோசிக்கிறேன், ஏண்டாப்பா நான் வல்லையில் இறங்கி நிற்கிறேனே, இமையானத்தில் இறங்காமன்ட்டு. அந்த இடத்துல நான் பெரிய இடத்துல கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது.
அந்தரப்பட்டிருப்பீங்களே என்ன?
அந்த மூட்டத்தில் இராணுவம் கட்டுப்பாடுக்குள்ள சரியான ஒரு பிரச்சனை.
பயந்தானே. ம்.
இப்போ அந்த மூட்டத்துக்குள்ளையும் பார்த்தா திடீரென்று அந்த இமையானத்துக்கு அந்த அதுக்குள்ளே தெரியாத யுத்த காலம் தானே.
ம் ம்.
அப்போ வெடி வெடிச்சு சனம் வெள்ளம் அல்ல உள்ள போட நானும் அதுக்குள்ளே எங்கேயோ ஒரு வீட்டுக்குள்ளே நின்று பெரிய அவதிப்பட்டேனா.
ம்.
அந்த விஷயம் இப்போ நடந்து 10 வருஷத்துக்கு மேலே அந்த கதையை ஒன்றை வச்சுக்கொண்டு என்னை எங்கேயும் தனியாக விட மாட்டாளையே. ஏன் ஓ இங்கே இமையானில் போய் இறங்குறான்ட்டு போய் வல்லையில் இறங்குவியல், அதை மாதிரி நீங்கள் தனியாக போகக்கூடாதுன்னு என்ன ஒரு இடம் தனியாக விடுறே இல்லை.
பயந்தானே. இமையானுக்கு. ம்.
இல்ல நீங்க உண்மையிலமா கொடுத்து வச்சது தெரியுமா உங்களுக்கு?
ம்.
என்ன இப்படி நாங்கள் எவ்வளவு பாதுகாப்பா இருக்கிறோம் சொல்லுங்க பாப்போம்.
அது சரி, ரெண்டாலும் சின்னதுக்கெல்லாம் இன்னும் தனியாக விடக்கூடாதுன்னு நான் குழந்தைய உள்ள.
ஆ இல்ல நீங்க குழந்தை இல்லைன்றாலும்
இல்ல அதோட என்ன சொல்லுங்க அப்ப, இப்ப நாங்கள் ஓமண்டு விட்டாலும் அங்க ஒரு ஆள் இருக்கிறார், அப்பா கடைசி மட்டும் விட மாட்டேன். அப்பா உடனே கேக்குற விஷயம் அம்மாவோட யார் போறது கேட்பாரு.
அதான்டா உண்மை. யார் போனது?
அவளை பயம்.
என்ன பயம், எங்கேயும் போய் இறங்கிடுவேன். நாம் ஒருக்கா ஒரு தவறுதல் நடந்துட்டுது, அதை வச்சு இன்றைக்கு ஒரு 10-12 வருஷத்துக்கு அதே சொல்லுவாளே, எங்கேயும் போறான்டா எங்க வல்லையில இறங்க போறீங்களோ, அட கடவுளே, அது எப்பயோ ஒரு காலம் நடந்த விஷயம்.
அது ம். ம். என்ன செய்ற பயந்தானே என்ன?
பயம்தான், அது பிரச்சனை இல்லை.
ம்.
ரெண்டாலும் என்னில சரியான பிள்ளைகள் அக்கறையாக இருக்கிற நினைச்சும் போது ஒரு சந்தோஷம் தான்.
உண்மையாவோ?
வேந்த என்ன.
பின்ன அக்கறை இல்லாம இருக்குமா என்ன?
ஆனால் பாவம் எந்த சகோதரியும் அக்கா நீ போய்க்கல எப்படியாவது 10ஆம் தேதி சொல்லு நீ வந்துருவாண்டு.
பின்ன
பாவம் இந்த தங்கச்சி விட்டுட்டு போனது ஒரு மனதில் கவலை. என்னடா இவ சொல்லிட்டா எனக்கு லீவ் இல்லை, அப்புறம் என்ன கேட்கக்கூடாது.
அதானே.
சரி நான் தங்கச்சிக்கு வந்து கதை சொல்லுவோம்ன்ட்டு நான் போயிட்டு வரக்கூடிய இருந்தது.
இப்ப அவ கோவிக்க போறாவோ தெரியல.
இல்ல நேற்று எனக்கு கோல் எடுத்தவா நான் சொல்ல
அவ கோவிக்கிறா தெரியல.
ஆ
மறந்துட்டேன். கோல் எடுத்தவா இரவு. அப்ப கேட்டாங்க அம்மான்னு சொன்னா கிளிநொச்சி விடன்னு சொல்ல, ஏன் எனக்கு ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டோமே, நான் அந்த
ஐஸ்.
சரி,
சொல்லியிருந்தா வந்திருப்பேன்னு சொல்லி. அப்ப நான் சொல்லியிருந்தேன் சித்திக்கு, இப்ப அவன் திடீர்னு நான் போனதை இல்லாட்டி உங்களுக்கு சொல்லியிருப்பேன் சொல்லி.
நான் திடீர்னு இரவு போலான்னு எடுத்த முடிவு.
ம் ம்
ம்.
அப்போ அதுக்குள்ள ஒன்றும் செய்யலாம் போச்சு.
சரி பரவாயில்ல, நீங்கள் திருப்பியும் ஒரு நாளைக்கு கூட்டிக் கொண்டு போங்கவன்.
அப்போ அங்கே போனேன். தங்கச்சி அவ சரியான சுயநமாக இருந்து இப்போ கொஞ்சம் நல்ல சுகத்தோட இருக்கிறா.
ம்
மற்றது நாங்கள் போனவையோட நல்ல சந்தோஷம் ஆளுக்கு. அப்போ பிள்ளைகளெல்லாம் இரவு சொன்னவைய, பெரியம்மா உங்களை கண்ட உடனே எங்களோட அம்மாவோட முகபாவனையெல்லாம் மாறிட்டுது.
ம்
இல்லாட்டா அம்மா ஒரே கட்டில் ஏறி ஏறி படுத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிற மாதிரியெல்லாம் கண்டுவா, கவலைப்படுற மாதிரி இருக்கு. ஆனால் இன்றைக்கு பெரியம்மாவை கண்ட உடனே அம்மாவோட முகம் என்ன இந்த செழிப்பாக கிடக்குன்னு சொல்லி பிள்ளைகளெல்லாம் சொல்லி சரியான சந்தோஷம்.
ம்.
இரவு முழுக்க படுக்கவே ஒரு 11 மணி 12 மணியா போச்சு. என்ன படுக்க விடையில பெரியம்மா இருந்து முழிச்சு கதைச்சு இருக்க எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, இருங்கோ இருங்கோண்டு நித்திரையும் விட விடையில நல்ல சந்தோஷமா இருந்தது.
ஓ உண்மைதான், நித்திரையே கொள்ள விடையில அவியல். ம். நல்ல சந்தோஷமா இருந்த டைம் போனதே தெரியல என்னம்மா.
தெரியல, நானே யோசிச்சேன் என்ன நேரம் 12 மணி 11 மணி ஆகுது, என்ன உள்ள அதுக்கிட்டே நேரம் போயிட்டு உண்டு.
ம். நித்திரையே வேற இல்ல.
பிறகு நான் சொன்னேன், நான் தம்பி நீங்கள் வேலைக்கு போகிற நீங்கள் படுங்க, பிரச்சனை இல்லை, நான் காலமைக்கு போயிடுவேன்னு சொல்ல, பெரியம்மா இன்னும் ஒரு நாளைக்கு நில்லுங்கோண்டு எவ்வளோ தூரம் கெஞ்சினவே.
ம் ம்
நான் சொன்னேன், இன்னும் ஒரு நாளைக்கு நான் வருவேன், மற்ற பெரியம்மாவை கூட்டி கொண்டு நான் வருவேன் தானே,
ம்.
ம்
ம்.
இல்லாட்டா நான் ரொசாயினி அக்காவும் வாரேன்னு சொன்னவ ஒரு நாளைக்கு கூட்டி கொண்டு வரேன், பிரச்சனை இல்லை. இப்போ உடனே மத்தியானம் போல கோல் எடுத்து தாரணியோட ஒரே கதையா பெரியம்மா வந்தது என்ன சொன்னவ?
ஓமாம், தனக்கு பெரியம்மா போனது கவலையா இருக்குது. ஆமாம்.
ஆ
ஓ நின்று போயிருக்கலாம் தானே, அக்கா அவசரப்பட்டு கூட்டிட்டு போயிட்டா என்று சொல்லி சரி நான் சொன்னேன், என்ன செய்யறது.
ஆ ஆ
நேற்று தங்களுக்கு சந்தோஷமா நல்ல ஒரு சந்தோஷமா இருந்ததாம். டைம் போனது தெரியலையா. ஓ பெரியம்மா வந்தாலே தங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா.
ஆ
ஆமாம்,
ஓ நல்ல மாதிரி அவங்களெல்லாம் நல்ல பாசம் தானே அம்மாவோட அவங்கள
அவட
அது நான் தான் காண
எல்லாருமே
உண்மையா நிறைய
வயிற்று
உண்மையிலே.
மாதம் ஆயிட்டே நான் போய் அதான்
ஓ ஓ வருஷம் ஆயிட்டுது,
மாதம் இல்லை இல்லை வருஷ கணக்காயிடுச்சு
வருஷம் வருஷம் உண்மைதான், மாதம் இல்ல
வருஷம் ஆயிட்டு ஒரு 2
வருஷமாக.
வருஷம்.
வருஷம் மண்டாலும் வரும் கடைசி.
ம்
ம்.
அப்புறம் என்ன, அப்புறம் தம்பி கூப்பிட்டுதான், பெரியம்மா வந்து வீட்டுக்குள்ளே நிற்கிறீங்க வாங்க, உங்களுக்கு எங்களோட வயலெல்லாம் காட்டுறேன், தாங்க வயலெல்லாம் காட்டுவோம்
ஓ அம்மா மோட்டார் பைக்கில் எல்லாம் ஏற்றி கொண்டு போய்
சு
உங்களுக்கு. என்ன மோட்டர் சைக்கிளை கூட்டிக் கொண்டே அவருடைய சேர்ச்சு வயல் கடையல் அப்படியெல்லாம் கொண்டே கூட்டிக் கொண்டே என்ன கொண்டே கூட்டிக் கொண்டே காட்டினா.
காட்டினவனோ.
அப்போ தாரணியை கேட்டேன், தாரணி வாரவங்க இல்லை இல்லைடா நீ அம்மாவை கூட்டி கொண்டு போ, நான் சித்தியோட சித்தி நின்று கொண்டா இன்றைக்கு ரொசா தாரணி இன்றைக்கு புட்டு குழைக்கணும், நாங்கள் இன்றைக்கு சாப்பாடு செய்வோம்.
ஓ நைட் சாப்பாடு செய்வோம்னு சொன்னா அப்புறம் நானும் சித்தியும் நாங்கள் சொன்னோம், நாங்கள் நைட் சாப்பாடு சேர்ந்து செய்வோம் சித்தி என்று. ஆனா போனது தான், ஆனா சித்தி தான் செய்தது.
ஆ
அவ தான் முழுக்க செய்தது, சும்மா பெம்பலாக இருந்து
என்ன செய்ய விட இல்லை, நான் சும்மா
ஆ
கதைக்கிறதுக்காக.
பெம்பலா இருந்து கதைச்சதுதான். அப்ப அம்மா அந்த இதுக்குள்ள அம்மாவும் தம்பியும் போய் அந்த இடங்களெல்லாம் சுத்தி பார்த்தது.
ம்
நம்ம நல்ல வயல் காணிகளே நம்ம அங்கால நல்ல இப்ப எல்லாம் நெல்லெல்லாம் வெட்டி இப்ப நெல்லை காய விட்டுருக்கணும் என்னம்மா.
அவையிலெல்லாம் வெள்ளாமை தானே. அவையின் அப்பா அன்றைக்கு
ம்
ஓ
நெல்லெல்லாம் வெட்டி காய விட்ட நெல்லெல்லாம் இந்த மூட்டைக்கெல்லாம் கட்டுறதுக்கு
நேற்று
ஆ
நைட்டு வர இல்லை.
சித்தப்பா நேற்று வீட்டையும் வேற இல்லை.
அப்போ அவ
ஆ
ம்.
தங்கச்சின்ற அவர் சொன்னார், இன்றைக்கு வர தனக்கு வரமாட்டான், டைம் இல்லை ரெண்டு நெல் மூடையெல்லாம் வேண்ட நெல் அறுவடை செய்த நெல் மூடையெல்லாம் கட்டி கொண்டு வந்தது.
டைம் இல்லையண்டா.
ஆ.
ஓ அப்படி பிரச்சனை இல்லை, நல்ல சந்தோஷமா இருந்தேன்.
ஆனா நல்ல இடங்கள் என்ன எல்லாம் வயலுகள் தானே, என்ன சூப்பரா இருக்கும் மேடம்.
நல்ல வயலாக வேண்ட வீடு முழுக்க நல்ல பூஞ்சோலை,
ஓ,
ஆ.
நல்ல சூப்பராக இருந்துச்சு, நல்லா பார்த்தேன்.
நல்ல ஒரு காட்சி அவன விடலாம் நல்லா இருக்கு. நம்ம
ஆ
அப்ப 2 3 நாள் நின்று வந்துருக்கலாமே.
நின்று வந்திருக்கலாம்.
அதை நிற்க விட்டா நீங்களே இல்லை குழந்தையோட கஷ்டப்படுறீங்க.
நீங்கள் இல்ல நேற்று வீடியோல போட்டு விட்டுட்டீங்க. ஒரு நாள் அம்மா இல்லாத கஷ்டம் எங்களுக்கு அதை பார்த்த உடனே அல்பா பயங்கர கவலை ஆயிட்டுது.
அழுதுட்டீங்களே. அட கடவுளே. ஆ,
ஐயோ இந்த புள்ள ஒரு நாளுக்கு வந்துடப்படுது அம்மா, நாங்கள் ஒரு போவோம் வேலைக்கு என்றுதான் நான் தங்கச்சி கதமே நான் வந்தது தெரியுமா?
கடவுளே. ஆமா, அப்ப இன்னொன்னு என்னன்னா, நீங்க நேற்று கிளிநொச்சி போன பிறகு சித்தி ஒரு ஆள் எடுத்தவ, அடுத்தது எங்கட மாமியும் ஒரு ஆள் எடுத்தது.
ம். சொன்னது மச்சால் நீங்கள் போகும்போது எனக்கு சொல்லுங்கோ, நான் கோயிலாக போய் பார்க்க வேணுமுண்டோ சொன்னோம்.
நீங்க விட்டுட்டு போயிட்டீங்களான்னு எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம்னு. ம்.
அதான் நான் சொன்னேன், திடீர் முடிவுண்டபடியாக அதை சொல்ல போயிட்டுது.
திடீரெண்டா அதுதானே. ம்.
போயிட்டு சரி இன்னும் ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா வெளிக்கிட்டா போகிறது தானே என்ன.
அதானா.
அப்ப இந்த ரொசானி நேற்று ஜோவேல் நாங்கள் இல்லையன்னா சமையல்ல அப்படி கிளை கட்டிட்டாவே.
அப்படியே சூ
ஆ உண்மைதானே?
கடை
நீங்க நைசா கடையில எடுத்து கொடுத்துட்டு போய் காட்டி விட்டுட்டீங்களோ?
வேற கதையா?
சரி கடையில் எல்லாம் எடுக்கல.
இல்லை சமைச்ச சாப்பாடு தான், அப்படி ஒன்றும் இல்லை.
அப்படி தெரியுது.
ஆனால் உண்மையில் நேற்று நான் சொன்னேன் தானே, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ
நான் எதிர்பார்க்கல அப்படி 3 கறி வச்சு, அதோட 3 கறி வச்சதும் இல்லாமலுக்கு எல்லாமே நல்ல ஒரு சுவை சூப்பராக இருக்கு.
டேஸ்டியா? என்ன சொல்றீங்க?
ஆமா, அது அப்ப ரொசானியோட சாப்பாடை கிட்டமுட்ட ஒரு 6 வருஷத்துக்கு கூட நேற்று தான் சாப்பிட்ருக்கீங்க.
பாய் உண்மைதான். 6 வருஷம் மற்றபடி மாமி தானே சமைக்கிறது.
உண்மைதான்.
அதுதான்
சில நேரம் ரோசானி கறி வைக்கும், வச்சால் கோழிக்கறி தான் வைக்கும்.
கோழிக்கறி.
கோழிக்கறி மட்டும் நல்லா வைப்பா, அது தெரியும்.
ஓ அப்போ நான் நேற்றும் நினைச்சேன், மாமியாக்களும் போயிட்டுனா அப்போ ரோசானி நிற்கிறபடியா எப்படியும் வெள்ளைச்சோறு போட்டு, வெள்ளைச்சோறுண்டா
ஓ
கோழிக்கறி வைப்பாங்க.
கீரிச்சம்பாவும் வச்சு கிட்டத்தட்ட ஒரு கோழிக்கறியும் தான் காய்ச்சி இருக்குமென்னு நான் நினைச்சேன். என்ற வளமையாக அப்படித்தானே செய்கிறது.
ம்.
ஆமா,
ஆ
ஆனால் இங்கே வந்து சரி ரோசானி பசிக்குது சாப்பாடை போடுங்கன்னு சொன்னோன்னா பார்த்தா 3 மரக்கறி அங்கால முட்டை. எனக்கே.
நாங்களும் அதுதான் ஏங்கி போனோம் அந்த
அதான் நாங்க அங்க பார்த்துட்டு ஒரே சிரிச்சு ரொசானி தாரணிகிட்ட சொன்னனா, தாரணி இங்க பேர் ஆள் சமையலை பேர். அப்ப ரொசானி தாரணி சொன்ன அப்ப அம்மா இனி சுற்றுலாதான்.
உண்மையிலே நம்பி வெளிக்கிடலாம் அம்மா. எங்களுக்கு இனி கரைச்சல்
இனி பிரச்சனை
எப்படி
இல்லை என்ன
இல்லை.
எங்க தெரிய போறீங்க எல்லாரும்?
ஆனால் நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க தானே?
சரி, உண்மை சற்றும் எதிர்பார்க்கல. அந்த வீடியோ பார்த்தோன்னு எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிட்டு ரோசா அப்படி சமைச்சிட்டுதான்.
அப்ப சித்தின்னு சொல்லி சிரிச்சா, அவ சமையெல்லாம் பழகிட்டா உனக்கு.
ம்.
ஆனால் மாமி யோசிச்சிருப்பீங்க எப்படி நாங்கள் கடையில் வேண்டி சாப்பாடு எடுக்க போகிறோம்.
ஓ நான் பார்த்தேன், நான் சொன்னேன் இன்றைக்கு போய் கடையில் எடுத்துக்கிறாள் தெரியல சாப்பாடு சமையல் சாப்பாடு நின்று கொண்டா ஒரு சகோதரங்களை பார்க்க இல்லாம சரி வர. ஆனால் கொஞ்சம் விடிய உடனே விசாலமா சொன்னவ, அம்மா நீங்கள் போய் போங்க பிரச்சனையில் நான் எல்லாம் பார்ப்பேன், நான் என்னென்ன தனியாக கொண்டு போய் பள்ளிக்கூடம்லாம் கூட புரியலன்னு அது நான் சமாளிப்பேன், நீங்கள் போங்க அம்மா, எடுத்த முடிவை செய்யுங்க.
ஆ அப் ஆ
அப்புறம் அக்கா அப்புறம் தெரியும் தானே லீவையும் போட்டுட்டு நிற்கிறா, அப்புறம் அவ அப்புறம் கத்தா வலிக்கிட்டுருவா, நீங்கள் இந்த இல்லை அவங்க சாட்டக்கூடாதுன்னு சொல்லி கொண்டு
ம் ம்
அதோட இப்ப நெடுகிலும் இப்ப என்ன நீங்க மற்றவங்களுக்கு சாட்டி சொல்லக்கூடாது. ஏன்னா நானும் வெட்டிங் பண்ணி எனக்கு ரெண்டு பிள்ளையும் இருக்குது.
அது சரி, உண்மைதான்.
அப்ப வெட்டிங் பண்ணி பிள்ளையும் இருக்குன்றதுல அம்மாவை நான் விட மாட்டேன்னா மற்றவங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும், அது
ஓ
அதுவும்
சரியில்லாத விஷயம்.
கட்டாயம் கட்டாயம்.
சரிதானே.
அப்ப நான் என்னையும் சாட்டி கொண்டிருக்க சரியில்லை தானே, என்ன சாட்டி கொண்டு இருக்க இல்லாத
ஒரே பிள்ளையை சாட்டி கொண்டு இல்ல பிள்ளையால போ வழிக்கிடையிலாது வழிக்கிடையிலாதுன்னு சொல்லி அவங்களோட சகோதரங்களை அவங்களோட இதை நாங்கள் கெடுக்க கூடாது என்ன, பாவம் தானே அவைகளுக்கும்.
என்று சொல்ல கெடுக்க கூடாது. அவன் விருப்பத்தையும் நாங்கள் நிறைவேற்றத்தானே வேணும்.
கட்டாயமோ எங்கட புள்ள குட்டிகளை பார்க்கணும் என்று சொல்லிக்கொண்டு எப்படியே இருந்தோம்னு சொன்னா அவாக்கும் ஒரு மனசுல ஒரு கஷ்டமா இருக்கும் தானே என்ன.
அப்ப பின்ன கஷ்டமா இருக்கும்.
அதுதான்.
அதோட உங்களுக்கு அப்பாவும் வீட்டை இருந்தவர் தானே, அப்ப அதால கொஞ்சம் பரவாயில்லை என்ன.
அப்பா இருந்தவர் அதோட நேற்று யோவேலும் சாப்பாடு நமக்கு சாப்பிடாம வந்தது இடையில.
ஆ ஆ,
அப்ப அதனால பிரச்சனை இல்லை, எனக்கு ஓகேயா இருந்தது.
ம் ம், ம்.
ம்.
அப்போ மாமி நீங்கள் இனி வந்து ரோஷானியை பற்றி கவலைப்படக்கூடாது. சும்மா ஒருக்கா இலங்கை ஒருக்கா ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் நீங்கள்.
ஆ, ஆமா, இனி எனக்கு நல்ல சந்தோஷம்தான்.
அதுதான்
அப்ப அம்மா எங்களை பரவாயில்லை.
அப்ப எனக்கு இருக்கிற சகோதரங்கள் கூட எத்தனை வீடு, எனக்கு சகோதரமே எனக்கு 8 சகோதரம்.
சரி.
சரி,
அப்ப
8 சகோதரம் வீட்டை போய் வரவே சரி.
அம்மாவை சந்திக்க இல்லாத கஷ்டம்.
ஆ, 8 சகோதரம்.
எனக்கே இல்லை இறைச்சல். உங்களை கூட்டிக் கொண்டே உங்களோட சௌரத்துல ஒப்படைக்க மட்டும் அது எனக்கே இல்லை இறைச்சலா இருக்கும்.
அதுதானே.
ம்,
நானே இல்லை கூட்டிக் கொண்டு போறேன்.
அதானே.
ம்.
ம்.
சரி, நடுகளும் போக போறோமோ இப்படித்தான்.
அதுதானே எப்பயாச்சும் இருந்துட்டு தானே போறது.
அது சரி, இருந்துட்டு
இப்ப எங்கேயும்
இருந்துட்டு தானே
போறது தானே.
போறோம்னா திடீர் முடிவு தானே எடுத்து போறது என்ன.
போறோம்.
ம்.
ம்.
உங்களையும் இல்லை அங்க எதிர்பார்த்து கொண்டிருந்தவ சித்தி.
எங்க கிளிநொச்சிலையா?
ஓ கட்டு நேற்று போக தம்பியாக்க தம்பி தங்கச்சி சித்தி எல்லாம் மாதிரியே சொல்லி கொண்டது என் ருசானி ஃபேமிலி வேற இல்லை சொல்லி நான் சொன்னேன்.
ம்.
இல்லை ருசானி பிள்ளைகள் நர்சரி தானே, ரியானாக்கு காய்ச்சல் உடம்பு சரியில்லை, அப்போ அதால வேற இல்லாது இன்னொரு அடுத்த டர்னுக்கு வரைக்கும் உங்களோட தான் வேற சொல்லியிருக்கணும்.
ருஷானாக்களோட காய்ச்சலும். ம்.
ஆமா,
ஆ.
உங்களை கட்டாயம் கூட்டி கொண்டு ருசானி அக்காவை.
வரட்டுக்குமா. வந்து ரெண்டு ஒரு நாளைக்கு தங்கி நிக்கட்டுக்குமா.
ஓ ஓ, ஓ.
ம், வந்து
தம்பியாக சொன்னது ரோசானி அக்காவை நாங்கள் மிஸ் பண்றோம்னு சொல்லி.
உண்மையாக நானும் உண்மையான தம்பியாக நல்ல விருப்பம்.
ம். நல்ல பாசம் உண்மை.
உண்மையா நல்ல ஒரு பிள்ளைகள் உண்மையாவே.
ஓ ஓ, ஓ.
உண்மையா எனக்கு கூட பார்த்த சகோதரன் தம்பி அண்டு இல்லை. ஆனா உண்மையா அந்த ரெண்டு தம்பியாக்களும் சூப்பர்.
ம், உண்மையா.
நல்ல ஒரு தம்பியாக்கள் உண்மையாவே.
ஓ
ம்.
அண்டியில பிள்ளைகள் தானே, ஆறு முண்டு இல்லை தானே.
அதுதானா.
சி கடவுளே, அவங்களும் அப்படித்தானங்கள்ல நல்ல ஒரு பாசம் என்ன.
ம். ம்.
ம்.
அடுத்த முறை கட்டாயம் நான் கிளிநொச்சி போய் அதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுவோமே. நான் உங்களுக்கு அங்கே வயல்கள் எல்லாம் இருக்குதோ மற்ற அங்கே இடங்கள் எல்லாம் இருக்குதானே.
ஓமா ஆமா, எங்களோட தம்பியாக்களையும் உங்களை காட்டுவோம் என்ன. ம் ம்
அப்போ நாங்கள் போய் அதையும் ஒரு வீடியோவை எடுப்போம்.
சொன்னவங்க அங்கே வந்தால் ஆற்று இடங்கள் எல்லாம் காட்டலாம், இடங்களை
ம் ம்.
ம்.
பார்க்கலாம்னு சொன்னவங்க.
அப்போ உங்களோட பயணம் என்ன சந்தோஷமா போய் முடிஞ்சதோ?
ஆ,
சந்தோஷமா போய் முடிஞ்சது. ஆனா இப்பதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
அப்படி சொல்லக்கூடாது, அந்த சந்தோஷம் எப்பவும் இருக்கணும் வீட்டை வந்தா பிறகு.
ஏன் கஷ்டமா இருக்குங்க? அப்ப விட்டுட்டு வந்த கவலை
ம். அதோட கடவுளே.
உண்மைதான்.
அப்ப நில்லுங்க அவன் போறேதா அதான் அடிதான் விழும்.
நின்றுக்கலாம் தெரியும் வீட்டை. அதை சொல்லுங்க முதல்.
ம்.
அங்க அங்க நிக்க அத்தான் ஒரே போன் எடுத்தபடி தானே.
ம். ஆ
பேரணி என்ன செய்கிறீங்க என்ன செய்யுங்க?
அத்தான் தெரியும் தானே, அவர் விட்டுட்டு இருக்க மாட்டேன்.
அதானே நான் சொன்னேன், நான் வெள்ளனே ஒழிக்கிட போறோம், வேலைக்கு வர போறேன்னு சொல்ல, இல்லையாம் வேலைக்கு நீங்கள் குளிச்சு வலிக்கிட்டு வந்தால் அப்புறம் அது உங்களுக்கு உடம்புக்கு இயலாம போயிடும்,
நல்ல நல்ல கவனம் தான்.
சு
நீங்கள் ஆறுதலாகவே வலிக்கிட்டு கொண்டு வாங்க, அவசரப்படாதீங்கோ என்று தானே எனக்கு சொல்லி அனுப்பினவர்.
அவசரம் அப்படித்தான்.
ஓ இதை ஃபோன் பண்ணிக்க சொன்னவர், நீங்கள் அவசரப்பட்டு வலிக்கிடாதீங்கோ, வெள்ளனை அலம்பி அப்புறம் குளிச்சு வலிக்கிட கஷ்டம் தானே, உங்கள் உடம்புக்கு இயலாம வந்துடும்,
ம்
வீசி வரது.
ம்
வீசிங் இருக்கு தானே. அப்போ அதால் சொன்னவர் வெயில் வர விட்டு ஆறுதலாக வலிக்கிட்டு வாங்க.
ம் ம்.
நான் அப்படி இருந்தும் நாங்கள் வேலைக்கு வலிக்கிட்டு நம்ம
ஆனா நீங்க இங்க 10 மணிக்கெல்லாம் வந்துட்டீங்களா என்ன?
ஓ, 10 மணிக்கெல்லாம் வீட்டை வந்தாச்சு.
ஓ வீட்டை வந்துட்டோம், வேலைக்கே வலிக்கிட்டாச்சுது.
வீட்டை வந்துட்டீங்களா நேரத்துக்கு போய்? ம்.
அதுகள் விட்டா இல்லை பாவங்க
என்னண்டா எனக்கு பாவம் ருசானியை கொஞ்சம் தங்காவில பாவம் தான்.
கவலை.
நேற்றும் கஷ்டப்பட்டுட்டுது,
ஆமா பாவம் விளாங்குது பாக்க.
நேற்றும் கஷ்டப்பட்டுட்டு என்ன விட்டுருந்தா இன்றைக்கு அம்மா நாங்களும் ஒரு பிள்ளை விட்டுட்டோம் அம்மா, பின்னேரமா வந்திருக்கலாம்.
ஆ
ஏன்னு சொல்லுங்க, உங்கள்ட சமையல் இருக்க நாங்களும் டேஸ்ட் பண்ணின மாதிரி இருந்திருக்கும் இல்ல
ஏன்டே சமைக்க
ஐயா, அதான்
என்ன?
இன்றைக்கு நீங்க லேட்டா வந்திருந்தீங்கன்னா நான் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் படி சிக்கன் கறி வச்சிருப்பேன்.
சமைப்பாள். ஆ அதானே தெரியும், நல்லா செய்வேன்னு தெரியுமே எங்களுக்கு.
உண்மையா?
அந்த சிக்கன் கறி நாங்க சாப்பிட்டு இருக்கோம். ஆனா நீங்க நேற்று வச்ச மிளகறி நாங்கள் ஒரு நாளும் சாப்பிடல.
ஆ மரக்கறி நான் வச்சேன் உண்மை. மீன் கறியும் வச்சிருக்கேன், மரக்கறி ஒரு நாளும் வச்சது இல்ல.
ஓ ஓ ஆனா நான் வாங்கி போனேன், என்ன அந்த பட்ட மூன்று கறி வச்சிருக்குதே என்று
ம்.
என்ன வர வர சின்ன பிள்ளைய.
11:30க்கெல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன்.
என்ன சொல்றீங்க?
உண்மையா?
அப்ப வேலைக்கு சமையல் தொடங்கிட்டீங்களோ?
11:30 வேலை காட்டுறீங்க. நீங்க போன கையோடயே தேங்காய் உடைச்சிட்டு படிக்கிட்டேன்.
அதே நம்ம இல்லைன்னா உஷார் தனியா வருமோ?
என்ன செய்யறது, ரிகானா விளையாடுற கையோட நாங்க சமைச்ச தர நல்ல அதுக்காண்டியே அப்ப தொடங்கியாச்சு. வேலைக்கா முடிச்சு விட்டா சோழியில தானே.
அப்ப பிரச்சனை இல்லை. அப்ப எங்களுக்கு இனி அந்த ஒரு கவலை இல்லாமல் போயிட்டுது, பிரச்சனை இல்லை.
ஆ ஓய்
ம்
எங்கேயும் போறேன் நானும் வலிக்கிடுவேன் பின்னுக்கு.
ம் சரி, அதோட
வீட்டை என்ன தானே போல
ஆனால் ஒரு நாளும் ரசாயனியை விட்டுட்டு நான் ஒரு நாளும் வலிக்கிறதே இல்லை.
போறே இல்ல.
இந்த முறை ஃபர்ஸ்ட் டைமாக போயிட்டு என்ன
ம்
ம்.
வர கூட்டி கொண்டு போவாங்க வீட்டுக்கு.
இல்லாட்டி ஒண்டா தான் எல்லாருமே போறோம் நாங்கள்.
இல்லாட்டா போய் எல்லாரும் ஒண்டா போயிட்டு ஒண்டா
போய் வரணாங்க.
ஒரு வாரம் உண்மையாதான்.
வாரோம்.
அப்ப என்னடாக்கா அம்மா வந்து 2 வருஷத்துக்கு அப்புறம் தானே போனது. அப்ப அந்த தங்கச்சி பார்த்து எப்படி ஒரு ரியாக்ஷன் இருந்தது?
ஓ அப்பா அதையும் கேட்டீங்கள்.
ஆ ம்
உண்மையிலேயே இப்படி ஒரு சகோதர பாசம் என்றால் உண்மையிலேயே அம்மாக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
அப்படி உண்டு. நாங்கள் போய் ஆட்டோவில் இறங்கினதான் தாமதம்.
ஓடி வந்து கட்டி பிடிச்சி
ஆ
சித்தியும் புள்ளையிலும் வந்து வாசல்லே நின்றுட்டுதுவர்.
அப்ப என்ன?
ஓ வந்து ஓடி வந்து அம்மாவை கட்டி பிடிச்சி கொஞ்சம் பார்க்க இயலாது. அப்படி ஒரு பாசம் மலர்களாக கிடந்தது.
ம். ஆனா உண்மையாவே அந்த
உண்மையா அப்படி ஒரு பாசம்.
அதுகளுக்கு சவரம்ன்றதுல நல்ல ஒரு இதுதானே
உண்மையா அந்த அவ நல்ல ஒரு
உம்
இதுதானே.
பாசம் அந்த.
ஓ மற்ற சித்தி ஓடி வந்து
அவ என்ன சொல்லுவா, ராத்திரின்னு சொன்ன அக்கா, நாங்கள் சின்ன வயதுலேருந்து வளர்ந்து நாங்கள் இப்படி பிள்ளைகளோட வந்துட்டோம். ஆனால் எனக்கு என்னதான் இருந்தாலும் அம்மாண்ட எங்களோட அம்மாவோட கவலை வந்து தனக்கு முந்தி இருந்த அப்பம் கூடி. ஆனால் இன்றைக்கு அக்கா அம்மாண்ட ஸ்தானம் மாதிரி அம்மாவுக்கு அம்மாவும் சகோதரத்துக்கு சகோதரமாக வந்ததுலேருந்து எனக்கு நான் இப்பவும் எனக்கு அக்கா தான், ஆனால் நீ அம்மா மாதிரி தான்னு சொல்லி மலை கொண்டு கவலைப்படுவா.
ம். ஆ.
கவலைப்பட்டு கண் கலங்குவா. நான் சொல்லி நீ ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
இந்த ராத்திரியெல்லாம் என்னோட கட்டிலில் கீழே படுத்தவ ஓடி வந்த எனக்கு பக்கத்தில்
ஆள் என்னண்டா படிக்கலையில கீழே என்னோட விட்டுட்டு அவ தமக்கையோட கட்டில படுத்துட்டா தெரியுமா?
ம்.
படுத்துக்கிட்டு
ஓ
அப்போ.
தன்னை தலையை தடவி எந்த தலையை தடவி அப்போ பழைய கதையெல்லாம் கதைச்சு கொண்டு வாரான்.
ம்.
எனக்கு அம்மா இல்லாத சொட்டைக்கு நீ தான் அக்கா, எனக்கு அக்காவுக்கு அக்கா தான், அம்மாவுக்கு அம்மா.
ஆ.
நான் அப்போ தலையை தடவிட்டு இரவு
உண்மையிலே நல்ல பாசம்.
ம்.
முழுக்க இன்னும் இதுக்கு கட்டி பிடிச்சி கையை வச்சுக்கொண்டு அழுகாத கூட கதைச்சு கொண்டே இருக்கிறா பாவம்.
ம்.
அப்போ நான் சொல்லுவேன், இங்கே எதையும் யோசிக்க, இந்த பிள்ளைய நல்லா பார்க்குது,
பிள்ளைகளும் அப்படித்தானே, பெரியம்மாண்டா
ம். ஓ, பிள்ளைகள்
பிள்ளைகளும் நல்ல ஒரு
அப்படி ஒரு
நல்ல
பிள்ளை,
பாசம், அக்காண்ட
பிள்ளைகளா உண்மை.
தாயை நல்லா பார்க்குதுகள்,
எல்லாருமே நல்ல பாசம் உண்மையா.
ம்.
நல்ல ஒரு பிள்ளை.
உம்
அது வரும்போது ஒரு பிள்ளை பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு காலை வலிக்கிட்டு, பெரியம்மா இனி நீங்கள் எப்போ வருவீங்க? நான் சொன்னேன் வருவேன் தானே பிள்ளை.
உம்
ஆ.
நீ சொல்ல சி நீங்கள் எப்போ வருவீங்களோ எனக்கு தெரியாது, வாங்க பெரியம்மாண்டு அந்த யூனிஃபார்மோட என்னை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சிரா கொஞ்சிரா கொஞ்சிட்டு விடுறாலும் இல்லை பாவம்.
ஆ, பாவம்.
எனக்கு சரியான கவலையாக போயிட்டுது.
உண்மைதான்.
அது நான் வருவேன், நீங்கள் யோசிக்காதீங்கன்னு விட்டுட்டு வந்தாங்க.
ம்.
கன நாள் அப்புறம் போனதானே பிள்ளைகளுக்கும் அது ஒரு
ம்.
சந்தோஷம் மக்களுக்கு.
சந்தோஷம் உண்மையிலேயே.
சந்தோஷம் தானே உண்மையா. கனாலே அப்புறம் போறோம்னு சொல்லி சொன்னா அப்படித்தானே.
ம்.
உம். அம்மாவும் கூடுதலா எல்லா பிள்ளைகளையும் நேசிக்கிறது கூட என்ன ருசைன், எங்களை போலதான் எல்லாரையுமே அம்மா நேசிக்கிறது.
உண்மையா தானே. ம்.
ம்.
அந்த பிள்ளைகளும் அப்படி ஒரு பாசம், தாய் மாதிரி தான் நாங்களுடைய அம்மாவையும் நேசிச்சு அன்பான் பாக்குறது என்ன.
ம். ம்.
உம்.
ம்.
ஆனால் அம்மா வந்து எல்லாரையும் நேசிக்கிறதும் கூட, அதோட எல்லாருக்குமே இல்லாத கவலை கூடுதலாக அம்மாவுக்கும் இருக்கேன்னு.
அதுதான் பின்ன.
ஆ,
உண்மைதான் உண்மைதான்.
ம்.
அம்மா எல்லாத்தையுமே யோசிச்சு அந்த அதுக்கேற்ற மாதிரி செயல்படுறது என்ன
ம்.
ம்.
அதோட நாங்கள் இன்றைக்கு இருக்கைக்குள்ளே வந்து எல்லாரோடையும் நல்ல மாதிரி கதைச்சு நல்ல மாதிரி சந்தோஷமாக இருக்கணும். என்ன
கட்டாயம் உண்மை.
அதான் இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும் என்ன?
அது சரி, இருக்கிற நாள்ல எல்லாரும் கூட
உண்மைதான்.
இருக்கிற நாள்ல சந்தோஷமா
ஐக்கியப்பட்டு சந்தோஷமா
அன்பா இருக்கும்.
எல்லாரோடையுமே ஒரே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்.
ஒருவருக்குள்ள ஒருவர் அன்பு செலுத்த வேணும். அன்பு இல்லாட்டா ஒன்றுமே இல்லை இந்த உலகத்துல.
ம்.
நாங்கள் என்னத்தை காண்றோம்?
நாளைக்கு போய்
இன்றைக்கு இருப்போம், நாளைக்கு இருக்கிறோமோ இல்லையன்றது தெரியாது.
இன்றைக்கு இருப்பாரு நான் உண்மைதான்.
அது கடவுண்ட கையில இருக்கு.
ம்.
அப்போ இருக்கிற நாள் வரைக்கும் எல்லாரோடையும் ஐக்கியப்படணும். சகோதரம் எந்த கூட பிறந்த சகோதர பிள்ளை எல்லாம் பிள்ளை இல்லை. எந்த உள்ள நான் பெற்றா தான் பிள்ளைன்னு இல்லை.
ம்.
தங்கச்சியாட்ட பிள்ளையா இருந்தாலும் அது எனக்கு பிள்ளை தான், நான் பெற்றதுக்கு சமந்தான்.
பிள்ளை மாதிரி தானா?
அதானே அதே மாதிரி தங்கச்சின்ற பிள்ளைகள் எந்த தங்கச்சியாக்கட்டும் எல்லாட்ட தங்கச்சி மற்ற பிள்ளைகளும் பெரியம்மான்னு சொன்னால் அவைக்கு அதை அம்மா தான்.
ஆ,
ம்.
எல்லாருமே சொல்லுவாங்க பெரியம்மா அம்மான்னு சொல்லுங்க.
எல்லாருமே நல்ல மாதிரி தானா?
அதில் என்னில் எல்லாருக்குமே கூடுதலாக விருப்பம் வர காரணம் என்னென்னா, நானும் அப்படித்தான் பிள்ளைகள்ண்டா எனக்கு நல்ல விருப்பம், எல்லாரையும் நேசிக்கிறது.
ம்.
அது பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம்.
உண்மைதான்.
அன்புதான் ஒரு மனுஷனை நிலைச்சு வைக்கிறதுக்கு காரணமே ஒரு அன்பு தான்.
ஒரு மனுஷரை பார்த்து என்ன போக விட்டு கதைக்கிறதுல என்ன இருக்குது?
ஒன்றுமே இல்லை.
ஓ, ஒன்றுமே இல்லை. நாங்கள் இருக்கிற காலத்திலேயே நாங்கள் எல்லாரோடையுமே அன்பாகவும் நேச கடவுளுக்கு ஒரு பிரியமான ஒரு பிள்ளைகளாக இருக்கணும் என்னம்மா.
அதுதான்.
ஓ, என்னத்தை நாங்கள் கொண்டு போகிறோம் கடைசி நேரத்தில் போகும்போது கொண்டு போகல.
வரும்போதும் கொண்டு வந்ததில்லை, போகும்போதும் கொண்டு வந்ததில்லை.
நாங்கள் சேமித்து வைக்கிறது வந்து உண்மையிலேயே மனுஷர்கிட்ட அன்பைத்தான்.
இருக்கிறத கொண்டு
நாங்கள் அன்பா யாரோட இருந்தாலும் நாங்கள் அன்பா பழகணும்.
அன்பு செலுத்தணும்.
ஓ, அன்பு செலுத்தணும். ஒரு மனுஷரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது, எரிச்சல் படக்கூடாது. அப்படியான விஷயங்கள் எல்லாம் மட்டும் எல்லாரோடையுமே நாங்கள் அன்பா இருக்கிறது வந்து உண்மையிலேயே எல்லாம் வரவேற்கத்தக்கது நம்ம.
உண்மைதான்.
கட்டாயம்
நான் கூடுதலாக பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறதே அதான். யார் வந்தாலும் வீட்டை அவியலோட அன்பு செலுத்துங்க.
கட்டாயம்.
அன்பு இல்லாட்டா ஒன்றுமே இந்த உலகத்தில் இல்லை.
ஆ,
ஆண்டவர் சொல்கிறார், அன்பு தான் முக்கியம் உண்டு.
இல்லை இல்லை, உண்மைதான்.
அதே மாதிரி எங்கட பிள்ளைகள் யார் வந்தாலும் எல்லாரோடையும் அன்பாக தான் பழகுறது.
ம்.
நாங்களும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் யார் வந்தாலும் அவியலை நாங்கள் அனுசரித்து என்ன ஏதுன்னு கேட்டு அவியலை பழகி கொள்வது அது எங்களுடைய சுபாவம்.
வளமா
அது கர்த்தருடைய அது வந்து கட்டளை, அது ஆண்டவர்கிட்ட கட்டளைன்னு தான் சொல்லலாம்.
பிள்ளைகளுக்கு அது ஒரு ஓ ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
ஆண்டவர் சொல்றாரு, உங்களை நேசிப்பது போல பிறரை நேசி என்று சொல்லியிருக்கார்.
பிறரை நேசியுங்கள்.
அப்போ எங்களை நாங்கள் நேசிக்கிறத விட பிறரை நேசியுங்கள்.
ம்.
இப்போ நாங்கள் பிறர் ஜனமாக இருந்தாலும் நாங்கள் அவையிலே நேசிக்கிறது எங்களுக்கு தந்த கடவுள் கிருபை அது வந்து.
ம்.
கட்டாயம் கட்டாயம்.
சரி, அப்ப பாத்தீங்கன்னா நேற்று கிளிநொச்சிக்கு போனது எப்படி இருந்தது, அவன் சில பதிவுகளையும் கருத்துக்களையும் நாங்க கேட்டிருந்தோம். என்ன அவன் மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறி இருக்குதானே.
உண்மைதான்.
அப்ப அவைகிட்ட சில சில கருத்துக்களை நாங்கள் இந்த வீடியோல கேட்டிருந்தோம்.
உண்மை.
அதை நீங்களும் பார்க்குறீங்க. ஓகே, நாங்கள் இதில் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.